நாம் வாழ்நாள் முழுவதும் பணம் சம்பாதிப்பதில் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் அந்த பணத்தை முறையாக சேமிப்பு மற்றும் முதலீடு செய்கின்றோமா என்றால் பலரிடம் இதற்கான பதில் இல்லை. முதலில் சேமிப்பு என்றால் என்ன? சேமிப்பு சிறந்ததா இல்லை முதலீடு சிறந்ததா? Mutual Funds, Stocks, Bonds இவை எப்படி செயல்படுகின்றன? சேமிப்பு என்பது உங்கள் வருமானத்தில் இருந்து செலவுகளை கழித்த பிறகு மீதமாகும் தொகையை ஒரு பாதுகாப்பான இடத்தில் சேர்த்து வைப்பதாகும். சேமிப்பின் முக்கிய நோக்கங்கள்: எமர்ஜென்சி ஃபண்டாக அவசர காலங்களில் பயன்படுத்த உதவும். குறுகிய கால பயன்களுக்கான நிதியாக உதவும். சேமிப்புக்கான இடங்கள்: சேவிங்ஸ் பேங்க் அக்கவுண்ட், வங்கி கணக்குகள், R D, F D, post office schemes, அஞ்சல் சேமிப்பு திட்டங்கள். சேமிப்பு பாதுகாப்பானது, உடனடி பண தேவைக்கு உதவுகிறது. ஆனால் மிக குறைவான வளர்ச்சியே சேமிப்பின் மூலம் கிடைக்கிறது. முதலீடு என்றால் என்ன? முதலீடு என்பது உங்கள் சேமிப்பை அதிக வளர்ச்சி மற்றும் வருமானம் தரும் இடத்தில் முதலீடு செய்வது. இதில் சேமிப்பு என்பது மிக முக்கியமாகவும் உங்கள் வெல்த் என சொல்லப்படும் செல்வ வளங்களுக்கு முதல் படியாகவும் உள்ளது. இப்போது முதலீடு செய்யப்பட்ட ரூபாய் பத்தாயிரம் எப்படி பதினாறு கோடி ஆனது என்பதை பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு Infosys நிறுவனத்தின் ஐபிஓவில் ரூபாய் பத்தாயிரம் முதலீடு செய்திருந்தால் இப்போது அதன் மதிப்பு ரூபாய் பதினாறு கோடிக்கும் அதிகமாக இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஒரு Infosys பங்கின் விலை ரூபாய் தொன்னூற்று ஐந்து. ரூபாய் பத்தாயிரம் முதலீட்டுக்கு நூற்றைந்து Shares கிடைத்து இருக்கும். தற்போது Infosys நிறுவனத்தின் பங்கு விலை ரூபாய் ஆயிரத்து அறுநூறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அன்று வாங்கிய நூற்றைந்து Shares தற்போது உள்ள பங்கு விலையுடன் மதிப்பீடு செய்தால் உங்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து ஐம்பத்து இரண்டாக உயர்வு கிடைத்து இருக்கும். ஆனால் இங்கு அதிக ரிட்டர்ன்ஸ் தரக்கூடியது Compounding effect என்பதாகும். உலகின் தலைசிறந்த விஞ்ஞானி Albert Einstein கூற்றுப்படி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் உலகின் எட்டாவது அதிசயம் என குறிப்பிடுகிறார். இப்போது நாம் Infosys நிறுவனம் எப்படி இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பலனை தனது Shares வாங்கியவர்களுக்கு வழங்கியது என்று பார்ப்போம். நிறுவனத்தின் Shares வைத்திருப்பவர்கள் Shareholders என அறியப்படுவர். இவர்களுக்கும் நிறுவனத்தில் உரிமை உள்ளது.
யார் அதிக Shares வைத்து உள்ளனரோ அவர் அந்த நிறுவனத்தின் முடிவுகளை எடுப்பார். எது ஜனநாயகப்படி அனைத்து ஷேர் ஹோல்டர்ஸின் வேர்ட், அதாவது வாக்கு மற்றும் எவ்வளவு Shares வைத்துள்ளனர் என்பது பொறுத்து அமையும். எப்பொழுதும் புரமோட்டர்ஸ் என அறியப்படும் நிறுவனத்தின் ஃபவுண்டர்ஸ் அல்லது தலைமை நிர்வாகிகள் அல்லது நிர்வாக குழு அதிக Shares வைத்திருப்பர். ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கிடைக்கும் முக்கிய சலுகைகளில் ஒன்று Bonus Shares. நிறுவனம் எப்போதெல்லாம் லாபம் ஈட்டுகிறதோ அந்த லாபத்தை Shareholders உடன் பகிர்ந்து கொள்ளும். எவ்வளவு சதவீத பகிர்வு மற்றும் இந்த ஆண்டு லாபத்தை பகிரலாமா வேண்டாமா என்பது குறித்து நிறுவனமே முடிவு செய்யும். இப்போது நாம் Infosys நிறுவனம் வழங்கிய Bonus Shares பற்றி மட்டும் பார்ப்போம். Infosys நிறுவனம் பதினான்கு முறை போனஸ் ஷேர் மற்றும் ஒரு முறை ஸ்பிளிட் ஷேரையும் வழங்கியுள்ளது. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் நீங்கள் வாங்கிய நூற்று ஐந்து ஷேர்ஸ்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு முதல் போனஸ் ஷேர் வழங்கியது. இந்த Shares ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்தில் வழங்கியது. அதாவது நீங்கள் வைத்திருக்கும் ஒரு ஷேருக்கு நிறுவனம் ஒரு ஷேர் இலவசமாக வழங்குகிறது. நூற்றைந்து ஷேர்ஸ்களுக்கு நூற்றைந்து ஷேர் இலவசமாக உங்கள் கணக்கில் Infosys நிறுவனம் வழங்கியது. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு உங்களிடம் இருநூற்று பத்து Shares உள்ளது. இதேபோல் பதினான்கு முறை போனஸ் ஷேர் உங்கள் கணக்கில் உள்ள Shares எண்ணிக்கையை Compounding எஃபெக்டில் உயர்த்தியது. அதுவும் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மூன்று புள்ளி ஒரு சதவீதத்தில் Bonus Shares வழங்கியது. இது ஒரு ஷேருக்கு நிறுவனம் மூன்று Shares இலவசமாக வழங்குகிறது. இவ்வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் வாங்கிய நூற்று ஐந்து Shares தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் Shares அதிகமாக உயர்ந்து இருக்கும். இதனை தற்போது உள்ள Market Price பெர் ஷேர் உடன் கணக்கிட்டால் அது தற்போது பதினாறு கோடிக்கும் மேல் இதன் சந்தை மதிப்பு இருக்கும். சேமிப்பு மற்றும் முதலீடு இரண்டும் நிதி பாதுகாப்பிற்கு அவசியமானதாகும். சேமிப்பு குறுகிய கால தேவைகள் மற்றும் அவசர கால சூழ்நிலைகளுக்கு பாதுகாப்பான அடித்தளத்தை வழங்குகிறது. முதலீடு நீண்ட கால செல்வ வளர்ச்சி மற்றும் பணவீக்க பாதுகாப்பிற்கு உதவுகிறது. வங்கி சேமிப்பு பாதுகாப்பானது மற்றும் மிக சிறிய வளர்ச்சி தரக்கூடியது. முதலீடு சந்தை அபாயத்திற்கு உட்பட்டது. இதன் பொருள் உங்கள் முதலீட்டின் மதிப்பு ஏற்ற இறக்கங்களுக்கு ஆளாகக்கூடும். மேலும் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். Shares மற்றும் Mutual Funds முதலீடு செய்வதற்கு முன்பு முதலீட்டாளர்கள் இந்த அபாயத்தை புரிந்து கொண்டு செயல்படுவது மிகவும் முக்கியம்.
இந்திய Shares மார்க்கெட்டில் ஏழாயிரத்திற்கும் அதிகமான நிறுவனங்கள் உள்ளன. இவை அனைத்தும் Infosys போன்று லாபம் ஈட்டுகிறதா, Bonus Shares வழங்குகிறதா, நாட்டின் பொருளாதாரம் மற்றும் அந்த செக்டரின் வளர்ச்சி நிறுவனத்திற்கு சாதகமாக உள்ளதா என்று ஆய்வு செய்து முதலீடு செய்வது நல்லது. மேலும் நிறுவனங்கள் மற்றும் அதன் செய்திகள், நிறுவனத்தின் செக்டர் மற்றும் நாட்டின் பொருளாதாரம், அதனை சார்ந்த செய்திகள் அனைத்தையும் அறிந்து கொள்வது அவசியமாகும். இதனைத் தொடர்ந்து எங்கள் சேனலில் ஷேர்ஸாகவும் செய்திகளாகவும் வழங்குகிறோம். இங்கு வழங்கப்படும் தகவல்கள் கல்வி மற்றும் தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது முதலீட்டு ஆலோசனையாக கருதப்படக்கூடாது. நாங்கள் செபியில் பதிவு செய்யப்பட்ட முதலீட்டு ஆலோசகர்கள் அல்ல. எந்த ஒரு முதலீட்டு முடிவையும் எடுக்கும் முன் தயவு செய்து உங்கள் நிதி நிபுணர்களுடன் ஆலோசனை செய்யவும். முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.